ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம். இன்றைக்கி நம்ம 24வது நாளில் 26வது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எதனாலனா சீரடியிலேருந்து நம்ம நேரடியாக நிறைய லைவ் நிகழ்ச்சிகள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பால்கி ஊர்வலம்லாம் வியாழக்கிழமை அன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, லைவ்ல வந்து காமிச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து போய் சேர்றது கிடையாது. எதனாலனா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறதும் நோட்டிஃபிகேஷன் பட்டன் வந்து ஆன் பண்ணாமல் இருக்கிறது தான் காரணம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இன்றைக்கி அத்தியாயம் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். அத்தியாயம் 26. இப்பிரபஞ்சத்தில் நாம் காணும் யாவும் மாயையின் விளையாட்டே, கடவுளின் ஆக்கும் ஆற்றலே. இவைகள் உண்மையில் இருப்பவை அல்ல. உண்மையான பரபிரம்மே நிச்சயமாக இருக்கிறது. இருளின் காரணமாக ஒரு கயிற்றையோ ஒரு மாயையையோ பாம்பாக நாம் எண்ணிக்கொள்வதைப் போலவே, இருளின் காரணமாக ஒரு கயிற்றையோ ஒரு மாலையையோ பாம்பாக நாம் எண்ணிக்கொள்வதைப் போலவே புறத்தோற்றத்தை மட்டுமே காண்கிறோம். காணக்கூடிய பொருட்களில் எல்லாம் உள்ளுறைந்து கிடக்கும் மெய்ப்பொருளை நாம் காண்பதே இல்லை. நமது அறிவு கண்களை சத்குரு மட்டுமே திறந்து விடுகிறார். பொருட்களை அவைகளின் தோற்றத்தில் காணப்படுவது போல் பாராமல் உண்மையான ஒளியில் அவைகளை காணுமாறு நம்மை அவர் ஊக்குவிக்கிறார். எனவே நாம் சத்குருவை வணங்கி உண்மையான காட்சியை, அதாவது கடவுள் காட்சியை நமக்கருள வேண்டி நிற்போம். அந்தரங்க வழிபாடு. ஒரு நூதன வழிபாட்டை ஹேமந்த் பந்த் நமக்கு கொடுத்திருக்கிறார். சத்குருவின் பாதாம்புயத்தை கழுவும் நன்னீராக நமது ஆனந்த கண்ணீரை உபயோகித்து பரிசுத்தமான அன்பு என்னும் சந்தனத்தை அவர் மேனியில் பூசிவிட்டு, உண்மை நம்பிக்கை என்னும் உடையை அவர் மேனிக்கு உடுத்தி, நமது 8 விதமான சாத்வீக உணர்ச்சிகள் என்னும் அஷ்ட கமலங்களையும் ஒருமை மனது என்னும் கனியையும் அவருக்கு சமர்ப்பிப்போம். பக்தி என்னும் நறுமண கரும்பொடியை அவர் தலைக்கு இட்டு, பற்று என்னும் வேட்டியை கட்டிவிட்டு நமது தலையை அவர் பாதங்களில் வைப்போம். இத்தகைய எல்லா அணிமணிகளாலும் சத்குருவை அலங்கரித்து விட்டு நமதனத்தையும் அவரிடம் சமர்ப்பித்து விடுவோம். உஷ்ணத்தை போக்குவதற்கு பக்தி எனும் சாமரம் கொண்டு வீசுவோம். இத்தகைய பேரானந்த வழிபாட்டுக்கு பின் அவரை இங்கனம் வேண்டுவோம்.
எங்களது புத்தியை திசை திருப்பி விடுங்கள். எங்களது புத்தியை திசை திருப்பி விடுங்கள். அந்தர்முகமாக செய்யுங்கள். நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம், எல்லா உலக பொருட்களின் மீது பற்றின்மை ஆகியவைகளை எங்களுக்கு நல்கி ஆத்ம உணர்வை அடைய இவ்விதமாக எங்களை ஊக்குவியுங்கள். ஆன்மாவையும் உடலையும் உம்மிடம் ஒப்புவித்தோம். எங்களது கண்களை தங்களதாக்குங்கள். அதன் மூலம் நாங்கள் இன்ப துன்பங்களையே உணராதிருப்போம். தங்கள் சங்கல்பத்தின்படி விருப்பத்தின்படி எங்களது மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துங்கள். தங்கள் பாதாம்புயத்தில் எங்களது மனம் ஆறுதல் பெறட்டும். இப்போ நம்ம இந்த 26வது அத்தியாயத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான கதையை தான் பார்க்க போகிறோம். பந்துங்கிற ஒரு நபர், பக்த பந்த். அந்த பக்த பந்த், அந்த பந்துங்கிறவர் எப்படின்னா சாயியோட பக்தர் கிடையாது, வேற ஒரு குருவோட சீடர் அவர். அவருக்கு ஷீரடிக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மனதில் வந்து கொஞ்சம் கூட இல்லை. சாயை பற்றி அவ்வளோவா தெரியாது. அவர் வந்து வேற ஒரு குருவோட சீடர். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் வந்து ரயில் பயணத்தில் இருக்கும்போது அந்த ரயிலில் பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்கள் அப்புறம் அவங்களோட உறவினர்கள் எல்லாம் ஷீரடிக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் சந்திக்கிறாங்க. அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சாயை பார்க்க போகிறோம், ஷீரடிக்கு போகிறோம், நீங்களும் எங்கள் கூட வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பந்துங்கிறவர் வந்து எல்லாரும் வந்து வற்புறுத்துறாங்க. ஆனால் இவருக்கு வந்து ஷீரடிக்கு போகிறதுக்கு எண்ணம் இல்லை, போகிறதுக்கான அந்த ஒரு ஈடுபாடு வந்து கிடையாது. ஆனால் நண்பர்கள் அப்புறம் வந்து உறவினர்கள்லாம் வற்புறுத்துறதுனால முடியலன்னு சொல்ல முடியல. அதனால என்ன பண்ணுறாரு, இவர் வரேன்னு சொல்கிறாரு. ஆனால் இருந்தாலும் கூட அவங்களோட கூட வந்தவங்க எல்லாரும் வந்து பம்பாயில் வந்து இறங்கிறாங்க. இவர் மட்டும் விரராரி அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து இறங்குறாரு. பின்னர் ஷீரடி போகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட சத்குரு கிட்ட வந்து உத்தரவு பெற்றுக்கொண்டு, அவரோட குரு கிட்ட வந்து உத்தரவு வாங்கணும், ஏன்னா இன்னொரு குருவை போய் சந்திக்க போகிறோம், அப்போ நம்ம குரு இருக்காங்களா அவங்கக்கிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டு தானே போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊருக்கு போயிட்டு அவர்கிட்ட வந்து உத்தரவுலாம் வாங்கிக்கிட்டு செலவுக்கெல்லாம் ஏற்பாடெல்லாம் செய்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த கோஷ்டியோட சேர்ந்து ஷீரடிக்கு சேர்ந்து போகிறாரு. எல்லோரும் மறுநாள் ஷீரடியை அடைந்து மசூதிக்கு சுமார் 11 மணிக்கு சென்றனர். எல்லாரும் கூடயும் சேர்ந்து இவரும் போகிறாரு. எல்லாரும் வந்து மசூதிக்கு, அதாவது துவாரகாமாய்க்கு 11 மணிக்கு போகிறாங்க. பாபாவின் வழிபாட்டுக்காக குழுமியுள்ள பக்தர்கள் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருப்பதை கண்ட அவர்கள் எல்லோரும் மிகவும் மகிழ்ந்தனர். ஆனால் பந்த் திடீரென்று வலிப்பு வந்து உணர்வின்றி கீழே சாய்ந்தார். அந்த பந்துங்கிறவர் மட்டும் என்னாச்சு, வலிப்பு வந்துருச்சு. வலிப்பு வந்து அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. அவர்கள் எல்லோரும் பீதி அடைந்தனர். எனினும் அவரை திரும்ப உணர்வுக்கு கொண்டு வர தங்களால் இயன்றதை செய்தனர். எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றாங்க, ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்றாங்க, ஆனால் எதுவும் முடியலை. பாபாவின் அருளாலும் அவர் தலைமீது தெளிக்கப்பட்ட நீராலும் மயக்க நிலையிலிருந்து விழித்தெழுறார், சுயநினைவுக்கு வராரு. அப்போதுதான் தூக்கத்திலிருந்து விழித்தவர் போல் எழுந்து உட்கார்ந்தார். அந்த பந்துங்கிறவர் இன்னொரு குருவோட சீடர் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்ட சர்வாந்தர் யாமியான நம்மளோட சாயி எல்லாம் தெரியும்ல அவருக்கு தான்.
அவரை பார்த்து சொல்றாரு, அந்த பந்துங்கிறவரை பார்த்து, நீ பயப்படாத, அஞ்சாமல் இருக்கும்படி அவருக்கு உறுதி கூறி நம்பிக்கை கொடுத்து, நீ பயப்படாதப்பா அப்படின்னு நம்பிக்கை வார்த்தைகள்லாம் கொடுத்து அவரது சொந்த குருவின் மீது உள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கீழ்கண்டவாறு அவரிடம் கூறினார். வருவது வரட்டும், விட்டு விடாதே. உனது ஆதாரத்தையே, அதாவது உன்னோட குருவையே உறுதியாக பற்றி கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் அவருடன் ஒன்றியும் இருப்பாய். இம்மொழிகளின் குறிப்பை பந்த் உடனே அறிந்து கொண்டார். இவ்விதமாக அவர் தமது சத்குருவை நினைவு கூர்ந்தார். பாபாவின் இந்த அன்பை அவர் தம் வாழ்நாளில் மறக்கவே இல்லை. நம்மளோட சாயி பாருங்க, எந்த குருவை வந்து பின்பற்றுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்துருக்காரு, மதிப்பு கொடுத்துருக்கிறாரு. எல்லா குருவுக்கும் வந்து நீ எந்த குருவை வேணால் கடைபிடி, தவறு கிடையாது. ஆனால் சர்வகாலமும் உன்னோட குருவை நீ வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும், உன்னோட குருவை நீ கெட்டியாக பிடிச்சிக்கணும், அவங்களோட நினைவிலேயே நீ இருக்கணும் அப்படின்னு சாய் வந்து இதன் மூலமாக நமக்கும் வந்து போதனை அளித்திருக்கிறார். அடுத்ததாக ஹரிச்சந்திர பிதலே அப்படிங்கிறவரோட வாழ்க்கையில் என்ன நடந்ததுங்கிறத பார்ப்போம். பம்பாயில் ஹரிச்சந்திர பிதலே என்னும் பெயருள்ள ஒரு மனிதர் இருந்தார். காக்காய் வலிப்பாய், அதாவது அந்த காக்கா வலிப்பால் அவதியுறும் ஒரு மகன் அவருக்கு இருந்தான். அவரோட மகனுக்கு காக்கா வலிப்பு. பல அலோபதி ஆயுர்வேத வைத்தியர்களிடம் காண்பித்தும் குணமேதும் ஏற்படவில்லை. ஒரே ஒரு வழிதான் பாக்கி இருந்தது, அதாவது ஞானிகளிடம் அடைக்கலம் புகுவது. தாஸ்கனு தமது மிக சிறந்த அற்புதமான கீர்த்தனைகளால் பம்பாய் ராஜதானி எங்கும் பாபாவின் புகழை பரவ செய்தார் என்று அத்தியாயம் 15 முன்னரே குறிக்கப்பட்டுள்ளது. இவர் பம்பாயில் இருக்கார்ல, இவங்க தான் வந்து நம்ம தாஸ்கனு அவர்கள் என்ன பண்ணுறாரு, பாபாவோட புகழெல்லாம் பரப்பிட்டு இருக்காரு கீர்த்தனைகள் மூலமாக. இதன் மூலமாக அவருக்கு வந்து தெரிய வருது. அதிலிருந்து மற்றவர்கள் மூலமாகவும் பாபா தமது ஸ்பரிசத்தாலும் வெறும் பார்வையாலும் மட்டுமே அநேக வியாதிகளை, தீர்க்க முடியாத வியாதிகளை குணப்படுத்தி இருப்பதாக அறிந்தார். அதனால் சாய்பாபாவை காண அவர் மனதில் ஆர்வம் எழுந்தது. எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு வெகுமதிகளையும் பல கூடைகளையும் எடுத்துக்கொண்டு பிதலை குடும்பத்துடன் ஷீரடிக்கு வந்து சேர்ந்தார். தன்னோட மகனை குணப்படுத்துவதற்காக என்ன பண்றாரு, பிதலைங்கிறவரு ஷீரடிக்கு வராரு, வந்துட்டாரு. பின்னர் அவர்களுடன் மசூதிக்கு சென்று பாபாவின் முன் வீழ்ந்து நமஸ்கரித்து விட்டு தனது நோயாளி புதல்வனை, தன்னோட நோயினால் பாதிக்கப்பட்ட மகனை பாபாவின் பாதங்களில் வைத்தார். தன்னோட மகனோட உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவோட பாதத்துல அந்த குழந்தைய வைக்கிறாரு. பாபா அந்த குழந்தைய பார்த்த அந்த ஒரு தருணத்துல என்ன நடந்திருக்குன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அந்த பையன் நல்லா இருந்த பையன், அதாவது பாபாவோட காலில் வைக்கும்போது அந்த பையன் வந்து நல்லா தான் இருந்தான். அப்போ வந்து அவனுக்கு அந்த காக்கா வலிப்பு, அந்த வலிப்பு நோயெல்லாம் வரல, அப்போ நல்லா தான் இருந்திருக்கான். ஆனால் பாபா பார்த்த அந்த தருணத்துல அவன் வந்து கண்களை சுழற்றி கொண்டு அப்புதல்வன் உணர்வற்று கீழே விழுந்தான். அவனது வாயில் நுரை தள்ளி உடம்பு முழுவதும் வியர்த்து கொட்டியது. அங்க இருந்தவங்க எல்லாம் இவன் செத்தே போயிடுவான் இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்காங்க. அந்த மாதிரி அவனுக்கு மோசமா உடல்நிலை வந்து மாறி இருக்கு. இதை கண்டு பெற்றோர், அவனோட தாய் தந்தையர், பிதலே அவனோட மனைவி எல்லாரும் என்ன பண்றாங்க, படபடத்து உணர்ச்சி வசப்பட்டனர். பையனுக்கு அடிக்கடி காக்கா வலிப்பு, அதாவது அந்த வலிப்பு வருவது இயல்புதான். இருந்தாலும் இந்த வலிப்பு ரொம்ப நீண்ட நேரமா இருக்கு. இந்த மாதிரி வந்து கொடுமையா வந்து வந்தது கிடையாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்க எங்கன்னு வருமே தவிர இவ்வளவு நேரம் காக்கா வலிப்பு வந்து இருந்ததே கிடையாது. தாயாரின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து அழத் தொடங்கி விட்டாள். கொள்ளைக்காரனுக்கு பயந்து ஒரு வீட்டில் ஒளிந்த ஒருவன் மீது அவ்வீடு சரிந்து விழுந்து விட்டதை போலவும், ஒரு கொள்ளைக்காரன் வரான், திருடன் வரான், அவன்கிட்ட தப்பிக்கணுமேனு ஒரு வீட்டில் போய் ஒளிஞ்சோம் அப்படின்னா அந்த வீடே இடிஞ்சு அவங்க தலைமையில விழுந்தா எப்படி இருக்கும்? புலிக்கு பயந்து ஓடிய ஒரு பசு ஒன்று கசாப்பு கடைக்காரன் கையில் அகப்பட்டு கொண்டதை போல, ஒரு புலி வருதேன்னு ஓடி ஓடி ஒளிஞ்ச ஒரு பசு வந்து என்ன ஆகுது, ஒரு கசாப்பு கடை கறி கடைக்காரன்ட்ட போய் மாட்டிக்கிட்டா அந்த பசு என்ன ஆகும், அந்த மாதிரி ஆகிருச்சு. வெப்பம் தாங்காத ஒரு மரத்தடியில் ஒதுங்கிய ஒரு வழிப்போக்கன் மீது அம்மரமே சாய்ந்து விழுந்து விட்டதை போன்றும், பக்தியுள்ள ஒருவன் கோவிலுக்கு வழிபட சென்றபோது அக்கோவிலே அவன் மீது இடிந்து விழுந்து விட்டதை போன்றும் தனது நிலையில் இருப்பதாக கூறி அவள் ஓலமிட தொடங்கினாள். கதறி அழுகிறா, எங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, கொடுமை கொடுமைன்னு இங்கிட்டு வந்தோம், இங்க வந்து இப்படி ஒரு கொடுமை நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் அழுகுறா. நாங்கள் பக்தியோட கோயிலுக்கு வந்தோம், அந்த கோவிலே எங்கள் மேலே இடிஞ்சு விழுந்தா நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு அந்த அம்மா வந்து கதறி அழுகுறாங்க. பின் பாபா அவளை நோக்கி, இம்மாதிரி ஓலமிடாதே, இந்த மாதிரி நீ வந்து அழுகாத, கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறுமையா இரு, அமைதியா இரு. உன் இருப்பிடத்துக்கு இவனை எடுத்து செல், உன் இருப்பிடத்துக்கு இவனை எடுத்து செல். அரை மணி நேரத்தில் அவன் நினைவுக்கு திரும்புவான், அவன் நார்மலாவான், அரை மணி நேரத்தில் அவனோட இயல்பு நிலைக்கு திரும்புவான் என கூறி தேற்றினார். பாபா கூறியபடியே அவர்கள் செய்தனர். பாபாவின் மொழிகள் உண்மையானதை கண்டனர். அதாவது அவங்க ஷீரடியில் இருக்கிற அந்த வாதாங்கிற அந்த தங்கும் விடுதியில தங்கியிருக்காங்க. அந்த வாதாவுக்கு போன கொஞ்ச நேரத்திலேயே, அந்த அரை மணி நேரத்துல எடுத்து செல்லப்பட்ட உடனேயே பையன் குணமடைந்தான். பிதலையின் குடும்பத்தவர் அனைவரும் மிகவும் ஆச்சரியமடைந்தனர். அவர்கள் ஐயம் அழிந்தது, அவங்களோட பயம் வந்து போயிருச்சு. பின் பிதலே தன் மனைவியுடன் பாபாவை காண வந்தார். அவர் முன் மிக பணிவாகவும் மரியாதையாகவும் வீழ்ந்து நமஸ்கரித்து விட்டு பாபாவின் கால்களை பிடித்து விட்டவாறே மனதில் பாபாவின் உதவிக்கு நன்றி செலுத்தினார். பாபா புன் சிரிப்புடன், உமது எல்லா எண்ணங்களும் சந்தேகங்களும் கருத்துக்களும் இப்போது சாந்தப்படுத்தப்பட்டனவா? நம்பிக்கையும் பொறுமையும் உடையோரே ஹரி காப்பாற்றுகிறார். நம்பிக்கையும் பொறுமையும் உடையவரையே ஹரி காப்பாத்துகிறார், அதாவது கடவுள் வந்து காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்றாரு சாயி என்றார். பிதலை வசதியுள்ள பணக்கார மனிதர். பெருமளவில் அவர் இனிப்புகளை விநியோகித்து பாபாவுக்கு மிக சிறந்த பழங்களையும் வெற்றிலை பாக்கையும் அளித்தார். பிதலையின் மனைவி மிக சிறந்த பண்புடையவள், எளிமை, அன்பு மற்றும் நம்பிக்கை உடையவள். தானுவுக்கு அருகில் அமர்ந்து கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய பாபாவையே உற்று பார்த்த வண்ணம் அமர்ந்து இருப்பாள். அவளது நட்பும் அன்புள்ளம் கொண்ட குணத்தையும் கண்டு பாபா மிகவும் சந்தோஷம் அடைந்தார். முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் தம்மிடம் சரணடைந்து வழிபடுபவர்களையே ஞானிகளும் கடவுளரும் சார்ந்து இருக்கின்றனர்.
பாபாவின் சன்னிதானத்தில் சில இன்பமான நாட்களை கழித்த பின்னர் அக்குடும்பத்தினர் புறப்படுவதற்கு பாபாவின் அனுமதியை பெற மசூதிக்கு வந்திருந்தனர். உதியையும் ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கு பாபா அளித்து பின்பு பிதலேயை அருகே அழைத்தார். பாபு, நான் உனக்கு முன்பே 2 ரூபாய் கொடுத்திருக்கிறேன். இப்போது 3 ரூபாய் தருகிறேன். அதை உனது பூஜை அறையில் வைத்துக்கொள். ஏற்கனவே நான் உனக்கு 2 ரூபாய் கொடுத்துருக்கேன். இப்போ மீண்டும் நான் உனக்கு 3 ரூபாய் தருகிறேன். இதை உனது பூஜை அறையில் வைத்துக்கொள், நீ நன்மை அடைவாய் என்று கூறினார். இவைகளை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர் முன் வீழ்ந்து வணங்கிவிட்டு அவரது ஆசீர்வாதத்துக்காக வேண்டி நின்றார். ஷீரடிக்கு இதுவே தமது முதல் விஜயமாதலால் பாபா தாம் முன்னரே 2 ரூபாய் கொடுத்ததாக சொல்லியது தமக்கு விளங்கவில்லை என்ற எண்ணம் அவர் மனதில் எழுந்தது. இவருக்கு ஒன்றும் புரியலை. என்னடா நம்ம இப்போதான் முதல் முறையாக நம்ம ஷீரடிக்கு வரோம், சாய் ஏற்கனவே நமக்கு 2 ரூபாய் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாரே, இது எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற பாபாவோட வார்த்தைக்கு விளக்கம் வந்து புரியலை. குழம்பி நிற்கிறாரு. இப்புதிர் விடுபடுவதற்கு அவர் ஆவலாய் இருந்தார். ஆனால் பாபா மௌனமாக இருந்து விட்டார். பிதலே பம்பாய்க்கு திரும்பிய பெண் தனது கிழத்தாயாருக்கு, அதாவது தன்னோட வயதான தாயாருக்கு ஷீரடியில் நடந்த எல்லாவற்றையும் பாபா அவருக்கு முன்னரே 2 ரூபாய் கொடுத்திருப்பதாக சொன்ன புதிரையும் கூறினார். அந்த கிழவிக்கும், அதாவது அவங்களோட வயதான அம்மாவுக்கும் அப்புதிர் புரியவில்லை. ஆனால் இதை பற்றி தீவிரமாக சிந்தித்த பின் நினைவுக்கு வந்த ஒரு பழைய சம்பவம் அப்புதிரை விடுவித்தது. உனது மகனோடு இப்போது நீ சாய்பாபாவை பார்க்க சென்றது போல் பல ஆண்டுகளுக்கு முன் உனது தந்தையும் உன்னை அக்கல் கோட்டுக்கு அப்பெருமானின் தரிசனத்துக்காக அழைத்து சென்றார். அப்பெருமான் கூட ஒரு சித்தர், பரிபூரண யோகி, சர்வ வியாபி, தாராள மனமுடையவர். உனது தந்தை தூயவர், பக்தியுடையவர். அவரது வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர் உனது தந்தைக்கு 2 ரூபாய்களை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதற்காக அளித்தார். உனது தந்தை தான் சாகும் வரை அதை முறைப்படி வழிபட்டு வந்தார். ஆனால் அதற்கு பின் வழிபாடு புறக்கணிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் உன்னோட தந்தையோட மறைவுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அதை யாருமே வந்து நம்ம கடைபிடிக்கல. அந்த ரூபாய்கள் தொலைந்து போயின. சில ஆண்டுகளுக்கு பின் அவற்றின் நினைப்பும் மறைந்து போயின. தற்போது நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதால் சாய்பாபாவின் ரூபத்தில் அக்கல்கோட் மகாராஜ் உனது கடமைகள், வழிபாடு இவற்றை நினைவூட்டவும் அபாயங்களை அகற்றிவிடவும் தோன்றியிருக்கிறார். இனிமேலாவது ஜாக்கிரதையாக எல்லா ஐயங்களையும் கெட்ட எண்ணங்களையும் அகற்றிவிட்டு உனது மூதாதையோர் வழி நின்று நன்றாக நடந்து கொள். இதன் மூலமாக நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட மூதாதையர்கள் என்னென்ன செஞ்சாங்க, எப்படி வழிபாடு நடத்துனாங்க, அது எல்லாத்தையும் நம்மளும் வந்து செய்யணும், கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தான் சாயி இதன் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறாரு. குடும்ப தெய்வங்களையும் காசுகளையும் வணங்கி நன்றாக எடை போட்டு ஞானிகளின் ஆசைகளின் பெருமைகளில் உனது பக்தி உணர்ச்சிக்கு சமர்த்த சாயி அன்புடன் புத்துணர்ச்சி ஊட்டி இருக்கிறார். உனது நன்மைக்காக அதை பயிர் செய்வாய் என்று கூறினாள். தாயாரின் இம்மொழிகளை கேட்டு பிதலை மிகவும் ஆச்சரியப்பட்டார். பாபாவின் சர்வ வியாபித்துவ தன்மையை அவர் அறிய தலைப்பட்டு அதில் உறுதியானார். பாபாவின் தரிசனத்தின் முக்கியத்துவத்தையும் அவர் அறிந்தார். அதிலிருந்து அவர் குணத்தை பற்றி சர்வ ஜாக்கிரதையுடையவரானார். இப்போ நம்ம ஆம்டேக்கர் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்க போகிறோம். புனேவை சேர்ந்த கோபால் நாராயணன் ஆம்டேக்கர் என்பவர் பாபாவின் பக்தர். அவர் 10 ஆண்டுகளுக்கு தானே ஜில்லாவிலும் பின் ஜவஹர் ஜில்லாவிலும் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றிய பிறகு ஓய்வு பெற்றார். எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றிய பிறகு ஓய்வு பெற்றார். வேறு ஒரு வேலை பெறுவதற்காக அவர் முயற்சித்தார். ஆனால் முடியவில்லை. மற்ற கேடுகளால் அவர் தாக்கப்பட்டு அவரது நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே வந்தது. இதே நிலைமையில் ஷீரடிக்கு ஒவ்வொரு ஆண்டும் சென்று தனது கவலைகளை பாபாவின் முன் சமர்ப்பிப்பதுமாக 7 ஆண்டுகள் கழித்தார். தொடர்ந்து அவரோட நிலை ரொம்ப கஷ்டமாகிக்கிட்டே போகுது. வேலை இல்லை, வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, கிடைக்கல. 7 ஆண்டுகளாக தொடர்ந்து பாபா கிட்ட போயிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னோட கஷ்டங்களெல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்காரு. இப்படி இருக்கும்பொழுது 1916இல் அவரது நிலைமை மோசமாகி ஷீரடியிலேயே தற்கொலை செய்து கொள்வது என தீர்மானித்தார். 7 வருஷமா பாபா கிட்ட போயிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு வழியா ஒன்றும் தீர்ந்த பாடு இல்லை. 1916இல் ஷீரடியிலேயே தற்கொலை செய்து கொள்வதாக தீர்மானிக்கிறாரு. எனவே தன் மனைவியுடன் ஷீரடிக்கு வந்து 2 மாதங்கள் தங்கியிருந்தார். ஒரு நாள் தீக்ஷித்வாதாவின் முன்னால் உள்ள மாட்டு வண்டியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது பக்கத்தில் உள்ள ஒரு கிணற்றில் குதித்து தன் வாழ்க்கையை முடித்து கொள்ள அவர் தீர்மானித்து விட்டார். அவர் ஒரு மாதிரியாக என்ன பாபா வேறொரு விதமாக நடப்பித்தார். இந்த இடத்துக்கு சில அடி தூரத்தில் இருந்த ஒரு ஹோட்டல் முதலாளியும் பாபாவின் அடியவருமான சகுன் என்பவர் வெளியே வந்து அவரிடம், அக்கல்கோட் மகாராஜின் இச்சரித்திரத்தை நீங்கள் எப்போதாவது படித்திருக்கிறீர்களா என்று கேட்டார். ஆம்டேக்கர் அவரிடமிருந்து அந்நூலை வாங்கி படிக்கத் தொடங்கினார். எதேச்சையாக அல்லது தெய்வாதீனமாக கீழ்கண்ட ஒரு கதையை அவர் படிக்கத் தொடங்கினார். அக்கல்கோட் மகாராஜின் அடியவன் ஒருவன் தீர்க்கப்பட முடியாத ஒரு வியாதியால் மிகவும் அல்லுற்று கொண்டிருந்தான். அந்த வேதனையை மேற்கொண்டு தாங்க முடியாமற் போகவே அவன் மனம் உடைந்து தனது தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர ஒரு நாள் இரவு கிணற்றில் குதித்து விட்டான். உடனே மகாராஜ் அங்கு வந்து அவனை தன் கரங்களாலேயே வெளியே எடுத்து நல்லதோ கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பயனை நீ அடைந்தாக வேண்டும். நல்லதோ கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பயனை நீ அடைந்தாக வேண்டும், அனுபவித்தாக வேண்டும். இந்த அனுபவித்தல் பூரணமெய்தவில்லை என்றால் தற்கொலை உனக்கு உதவி அளிக்காது. மீண்டும் ஒரு பிறவி எடுத்து அதே கஷ்டத்தையே நீ அனுபவிக்க நேரிடும். எனவே உன்னை நீயே கொன்று கொள்வதற்கு பதிலாக ஏன் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்து முந்தைய கர்மத்தின் பலன்களை எல்லாம் முழுவதுமாக தீர்த்துவிடக்கூடாது என்றார். இந்த பொருத்தமான தக்க சமயத்தில் கிடைத்த கதையை படித்துவிட்டு ஆம்டேக்கர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். உள்ளம் உருகினார். பாபாவின் குறிப்பை இக்கதையின் மூலம் அவர் பெற்றிருக்காவிட்டால் அவர் உயிருடன் இருந்திருக்க மாட்டார். பாபாவின் சர்வ வியாபித்துவத்தையும் தயாளத்தையும் கண்டு பாபா மேலுள்ள நம்பிக்கை அவருக்கு உறுதியாகி பாபாவின் பெரும் பக்தராகி விட்டார். அவர் தந்தையார் அக்கல்கோட் மகாராஜின் பக்தராக இருந்தவர். சாய்பாபா அவரையும் அவர் தந்தையார் சென்ற அடிச்சுவட்டிலேயே சென்று அவரிடம் பக்தி பூண்டவராக தொடர்ந்திருக்கும்படி விரும்பினார். பின்னர் பாபாவின் ஆசீர்வாதம் பெற்றார். அவரின் எதிர்காலம் சிறப்புறத் தொடங்கியது. பின்னர் ஜோதிடம் படித்து அதில் திறமை பெற்று தனது செல்வத்தை பெருக்கினார். போதுமான பணத்தை சம்பாதிக்க அவரால் இயன்று தனது பிற்கால வாழ்வை சௌகரியமாகவும் வசதியாகவும் கழித்தார். இந்த கதை நம்ம எல்லாருக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த வாழ்க்கை வேணாம், போதும், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எந்த கடவுளும் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கணும் நம்ம இந்த எண்ணம் வந்து இருக்கவே கூடாது. அது தீர்வும் கிடையாது. ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு, அதுவும் முக்கியமாக சாயை வணங்குறவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் ஏற்படுவது கூட மிகப்பெரிய ஒரு பாவம். நம்மளை விட எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம இந்த கஷ்டம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டங்கள் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாகும்னு நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே சரியாகும். ஸ்ரீ சாயியை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.